Kpy பாலாவுக்கு எங்கேருந்து பணம் வந்தது? எப்படி ஆம்புலன்ஸ் கொடுக்குறாரு, எப்படி ஹீரோ ஆனார், எப்படி எல்லாருக்கும் தையல் மிஷின் கொடுக்குறாரு, அதை கொடுக்குறாரு, இதை கொடுக்குறாரு அப்படிங்கிற பல கேள்விகள் முன்வைக்கிறாங்க. Kpy bala எப்படி லண்டன் போகிறார், Kpy bala எப்படி அமெரிக்கா போகிறார்? பாலா நல்லவனா கெட்டவனா, பணக்காரனா ஏழையா, அந்த விஷயத்தெல்லாம் அப்பாற்பட்டு பாலா யதார்த்தமானவன், நம்மளில் ஒருவன். நேராக பாலாவை போய் நேரடியாக பார்த்து ஒரு கோரிக்கை மனு கொடுத்து அதை ஒரு பரிசீலனை பண்ண ஒரு ஏழு மட்ட குழு ஒன்று ஆரம்பித்து அவங்கள பரிசீலனை பண்ண சொல்லி அவங்கள ஆய்வுக்கு உட்படுத்தி அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. அவன் இங்கே தோணுச்சா இங்கே தோணுச்சா உடனே கூப்பிட்டு இந்தா புடி, உனக்கு என்ன தேவையோ வாரி வழங்கிட்டு அடுத்த கட்ட பணிக்கு போய்கிட்டே இருக்கேன். அந்த பிள்ளைய போய் ஒட்டுமொத்த விபச்சார ஊடகங்களும் அவனை ஒரு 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 தற்குறி மாதிரி பார்க்கறது அடியனுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு வலியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. சார், அந்த ஊடகம் மூலியமா வருமானம் வந்தால் கூட அதைக்குள்ள அந்த புள்ள என்ன பண்றான் சார்? மக்களுக்காக தானே செலவு பண்றான். அவன் நினைச்சா அவன் வாழும் பகுதியிலேயோ இல்லை ஈசிஆர் ரோட்லேயோ ஒரு பத்து கோடி ரூபாயில் இருபது கோடி ரூபாயில் பெரிய பங்களா கட்டலாமே. எனக்கு விஜய் டிவி, ஜி டிவி அந்த மாதிரி ஒரு பெரிய ஊடகங்கள்ல அவன் ஒரு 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 அசைக்க முடியாத ஒரு நட்சத்திரமாச்சே. அவன் கேட்குற சம்பளத்தை கொடுக்கக்கூடிய ஊடகங்கள் ரெடியாக இருக்கு. இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக அந்த பையன் பவனி வந்துகிட்டு இருக்கானே நிகழ்ச்சிகளுக்கு, அதில் வர வருமானம் அத்தனையுமே நான் மக்களுக்காக தான் செலவு பண்ணுறேங்கிறான். அங்கே ஏன் சார் ஆராய்ச்சி பண்ணுறீங்க? விமர்சனம் பண்ணுற அத்தனை நாயை நான் கேட்குறேன், ஓ தெருவில் இருக்க கவுன்சிலரை சட்டையை பிடிச்சி ஏன்டா இந்த மாதிரி எல்லாம் கேப் மாதிரி பணம் பண்ணுறீங்க, ஏன்டா ரோடு போடல, ஏன்டா மக்களை ஏமாத்துறீங்க, ஓட்டு பிச்சை கேட்டு ஏன்டா நல்லது கெட்டது செய்யலை கேட்க உங்களுக்கு துப்பு இருக்கா? உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏவை கேட்க உங்களுக்கு துப்பு இருக்கா? உங்களுடைய பாராளுமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு எம்பி அவனை கேட்க அவளை கேட்க உங்களுக்கு துப்பு இருக்கா? உன் பகுதியில் இருக்க மாமன்ற உறுப்பினரையோ சட்டமன்ற உறுப்பினரையோ அவன் வேலை செய்யலை, ஏன்டா வேலை செய்யலைன்னு ஒன்னா நீ போய் கேள்வியாவது கேட்டிருக்கியா? எதுக்குமே துப்பு இல்லாத துப்பு கட்ட நாய்ங்க அத்தனை பேருமே அந்த புள்ளைய கேள்வி கேட்குறீங்க. எங்க இருந்து பணம் வந்தது? சூர்யா கொடுத்தானோ, நடிகர் விஜய் கொடுத்தானோ, அஜித் கொடுத்தானோ, லாரன்ஸ் கொடுத்தானோ? கேவலமா இல்லை? தயவு செஞ்சு சொல்றேன், பாலாவை சந்தேக கண்ணோடு பார்க்காதீங்க. அவன் தவறு செய்திருந்தால் தண்டனைக்குரியவன் தான். தவறே செய்யாமல் நிரபராதியை குற்றவாளியாக பிரகடனப்படுத்துவது எந்த விதத்தில் நியாயம்? வணக்கம், நான் உங்கள் Akash Sudhakar. Matte box channel மூலியமாக உலக மக்களை சந்திப்பதில் நான் பெருமை கொள்கிறேன். Kpy bala இன்னைக்கு பரபரப்பாக பேசிக் கொண்டிருக்கிற செய்திகளில் இவரும் ஒன்று. பாலா பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பத்தில் ஒருத்தராக தான் இன்னைக்கு தமிழகத்தில் இருக்க பத்து கோடி மக்களில் பாதி பேர் பார்ப்பாங்க. பாலா நல்லவனா கெட்டவனா, பணக்காரனா ஏழையா, அந்த விஷயத்தெல்லாம் அப்பாற்பட்டு பாலா யதார்த்தமானவன், நம்மளில் ஒருவன் அப்படிங்கிற ஒரு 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 அருமையான சிந்தனை எல்லாருடைய மன ஓட்டத்திலையும் ஓடிக்கொண்டிருக்கும். இத்தகைய சூழ்நிலையில் சமீபத்தில் ஒரு சிலர் அவரை பற்றி தவறான ஒரு நிறைய விமர்சனங்களை முன் முன் வைக்கிறாங்க. அப்படின்னா KPY பாலாவுக்கு எங்கேருந்து பணம் வந்தது, KPY bala எப்படி ஆம்புலன்ஸ் கொடுக்குறாரு, KPY bala எப்படி ஹீரோ ஆனார், KPY bala எப்படி எல்லாருக்கும் தையல் மிஷின் கொடுக்குறாரு, அதை கொடுக்குறாரு, இதை கொடுக்குறாரு அப்படிங்கிற பல கேள்விகள் முன்வைக்கிறாங்க. KPY bala எப்படி லண்டன் போகிறார், KPY bala எப்படி அமெரிக்கா போகிறார்? ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை தேர்தல் நடக்கிறது. ஒரு நூறு ரூபா, முந்நூறு ரூபா, ஐநூறு ரூபா ஓகேங்களா லஞ்சமாக கொடுத்து விட்டு ஓட்டை வாங்கி கொண்டு கிட்டத்தட்ட பல ஆயிரம் கோடி சம்பாதித்து கொண்டிருக்கிறார்கள். சாதாரண கவுன்சிலர்லேருந்து எம்எல்ஏலேருந்து மந்திரியிலேருந்து அமைச்சர்கள் வரை. அந்த வகையில் விமர்சனங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு நீ என்ன வேணா பேசுங்க, நான் எனது கடமையை செய்து கொண்டிருப்பேன் அப்படின்னு அந்த புள்ள சொல்கிறான் KPY bala. இந்த விமர்சனங்களை பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு பக்கம் கஷ்டமாக இருக்குது, இன்னொரு பக்கம் நேர்கொண்ட பார்வையோடு, அதாவது மன வலிமையோடு எந்த விமர்சனங்களுக்கும் நான் பதில் சொல்ல விரும்பவில்லை, எனது கடமையை நான் செய்து கொண்டே இருப்பேன் அப்படின்னு ஒரு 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 அருமையான எண்ணத்தோடு அந்த உச்சரிக்கும் பாவனை இருக்குது பார்த்தீங்களா, பாலாவோட பாவனை, அதை நெஞ்சை ரொம்ப வருடிடுச்சு. சரி பாலா, நான் கேட்குறேன், ஒரு அறவேக்காடெல்லாம் ஒருத்தன் பேசினான், பேரெலாம் சொல்ல விரும்பலை, ஏன்னா அது ஒரு ஒரு டாப்பிக்கே கிடையாதுங்கிறதுனால நான் அடியேனும் நான் அதை பற்றி பேச விரும்பலை. பாலாவை பற்றி தவறான நிறைய விஷயங்கள் நான் சொல்கிறேன். பாலா ஏமாத்துனானா, கொள்ளையடிச்சானா, விபச்சாரம் பண்ணானா, திருடினானா, என்ன சார் பண்ணான்? தொலைக்காட்சி ஊடகங்களில் இன்னைக்கு ஒரு மாஸ் மீடியாவில் அவன் ஒரு நட்சத்திரம். அந்த நட்சத்திர இடத்திற்கு அவன் வருவதற்கு பல இன்னல்களை தாண்டி உழைப்பை விதையா விதைச்சிருக்கான் அந்த புள்ள. ஓகேங்களா? இன்னைக்கு பல்லாவரம் அனகாபுத்தூர் பக்கத்தில் அவனுடைய இல்லம். நான் அந்த பகுதியில் கூட போய் பார்த்துருக்கேன். அவன் அவனை நான் நேரில் சந்திக்கவில்லை என்றாலும் அவனுடைய நண்பர்கள் நிறைய பேர் எனக்கு பரிச்சயமானவர்கள், நண்பர்கள். பாலாவுடைய நண்பர்கள் பெரும்பாலானவர்கள் எனது நண்பர்கள். அப்படி இருக்கும்போது அவர்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் ரொம்ப யதார்த்தமாக இருக்கும்.
அவன் நாலேஜுக்கு போய் தான் ஒரு உதவியை செய்யணுங்கிற ஒரு கட்டாயம் பாலாவுக்கே கிடையாது. நல்லா ஒன்று தெரிஞ்சுங்க. நேராக பாலாவை போய் நேரடியாக பார்த்து ஒரு கோரிக்கை மனு கொடுத்து அதை ஒரு பரிசீலனை பண்ண ஒரு ஏழு மட்ட குழு ஒன்று ஆரம்பித்து அவங்கள பரிசீலனை பண்ண சொல்லி அவங்கள ஆய்வுக்கு உட்படுத்தி அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. அவன் இங்கே தோணுச்சா இங்கே தோணுச்சா உடனே கூப்பிட்டு இந்தா புடி, உனக்கு என்ன தேவையோ வாரி வழங்கிட்டு அடுத்த கட்ட பணிக்கு போய்கிட்டே இருக்கேன். அந்த பிள்ளைய போய் ஒட்டுமொத்த விபச்சார ஊடகங்களும் அவனை ஒரு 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 தற்குறி மாதிரி பார்க்கறது அடியனுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு வலியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. பாலா, தம்பி பாலா, நான் உன்னை தான் சொல்கிறேன், எதுக்காகவும் வருத்தப்படாத. ஏதோ ஒரு வேலூர் பக்கத்தில் பாம்பு கடிப்பட்டு நாலு பேர் செத்து போனான். கவர்மெண்ட்டே வேடிக்கை பாட்டுச்சு. அந்த இடத்துல காடு மேடு மேலு பள்ளம், அந்த இடத்துல ஒரு ஆம்புலன்ஸ் எடுத்துகிட்டு போய் நிப்பாட்டுற. அண்ணே நூற்றி எட்டு வரலன்னா வருது, போனால் போகுது, இந்தாங்கண்ணே இதை யூஸ் பண்ணுங்கண்ணே. ஆதரவின்றி கிடக்குறான், அவனுக்கு ஒரு ஆட்டோ வாங்கி கொடுக்குற. ஆதரவின்றி கிடக்குறாங்க பொம்பளை பிள்ளைங்க, அவங்களுக்கு ஒரு ஆட்டோ வாங்கி கொடுக்குற, தையல் மிஷின் வாங்கி கொடுக்குற, டூ வீலர் வாங்கி கொடுக்குற, குழந்தைங்களுக்கு என்ன தேவையோ அந்த விளையாட்டு இது வாங்கி கொடுக்குற. இந்த கை கொடுக்குறது இந்த கைக்கு தெரியக்கூடாது அப்படின்னு முன்னோர்கள் சொல்லுவாங்க. ஆனால் அதை சில பேர் சொல்கிறேன், அதை ஏன் ஊடகத்தில் எடுத்து வெளியிடுறீங்க சார்? அந்த ஊடகம் மூலியமா வருமானம் வந்தால் கூட அதைக்குள்ள அந்த புள்ள என்ன பண்ணுறான் சார்? மக்களுக்காக தானே செலவு பண்ணுறான். அவன் நினச்சா அவன் வாழும் பகுதியிலேயோ இல்லை ஈசிஆர் ரோட்லேயோ ஒரு பத்து கோடி ரூபாயில் இருபது கோடி ரூபாயில் பெரிய பங்களா கட்டலாமே. எனக்கு விஜய் டிவி, ஜி டிவி அந்த மாதிரி ஒரு பெரிய ஊடகங்கள்ல அவன் ஒரு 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 அசைக்க முடியாத ஒரு நட்சத்திரமாச்சே, தவிர்க்க முடியாத ஒரு நட்சத்திரமாச்சே K P Y Bala. Super star Rajinikanth, Kamal Haasan, Vijay, Ajith மாதிரி அவன் தொலைக்காட்சி ஊடகங்களில் மிகப்பெரிய ஒரு ஸ்டார் ஆச்சு. அவன் கேட்குற சம்பளத்தை கொடுக்கக்கூடிய ஊடகங்கள் ரெடியாக இருக்கு. இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக அந்த பையன் பவனி வந்துக்கிட்டு இருக்கானே நிகழ்ச்சிகளுக்கு, அதில் வர வருமானம் அத்தனையுமே நான் மக்களுக்காக தான் செலவு பண்ணுறேங்கிறான். அங்கே ஏன் சார் ஆராய்ச்சி பண்ணுறீங்க? விமர்சனம் பண்ணுற அத்தனை நாயை நான் கேட்குறேன், ஓ தெருவில் இருக்க கவுன்சிலரை சட்டையை பிடிச்சி ஏன்டா இந்த மாதிரி எல்லாம் கேப் மாதிரி பணம் பண்ணுறீங்க, ஏன்டா ரோடு போடல, ஏன்டா மக்களை ஏமாத்துறீங்க, ஓட்டு பிச்சை கேட்டு ஏன்டா நல்லது கெட்டது செய்யலை கேட்க உங்களுக்கு துப்பு இருக்கா? உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏவை கேட்க உங்களுக்கு துப்பு இருக்கா? உங்களுடைய பாராளுமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு எம்பி அவனை கேட்க அவளை கேட்க உங்களுக்கு துப்பு இருக்கா? சிரிச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தன் பேட்டி கொடுக்குறான். நான் லிஸ்ட் எடுத்தா பாலாவுக்கு எதிராக பேசக்கூடிய நண்பர்கள் நிறைய பேர்.
அது என்ன நன் நண்பர்கள்ன்றிய? நேற்று பாலாவுக்கு நண்பர்கள் தான் இன்னைக்கு நபர்களாகி மாறிட்டாங்க. அதனால் நான் நம்ம பார்வைக்கு நண்பர்களாகவே இருக்கட்டும். அத்தனை நாய்களும் ஓ முதுகுல இருக்க அழுக்க தேய்ச்சி குளிக்காம அடுத்தவன் பாத்ரூமை ஏன்டா எட்டி பார்க்குற? நீ பத்து பைசா நல்லது கெட்டதுக்கு செஞ்சிருக்கியா? உன் பகுதியில் இருக்க மாமன்ற உறுப்பினரையோ சட்டமன்ற உறுப்பினரையோ அவன் வேலை செய்யல, ஏன்டா வேலை செய்யலன்னு ஒன்னா நீ போய் கேள்வியாவது கேட்டிருக்கியா? எதுக்குமே துப்பு இல்லாத துப்பு கட்ட நாய்ங்க அத்தனை பேருமே அந்த புள்ளைய கேள்வி கேட்குறீங்க. எங்க இருந்து பணம் வந்தது? சூர்யா கொடுத்தானோ, நடிகர் விஜய் கொடுத்தானோ, அஜித் கொடுத்தானோ, லாரன்ஸ் கொடுத்தானோ? கேவலமா இல்லை சார்? அவன் இன்னைக்கு ஒரு ஒரு நாள் கால் ஷீட்டு சாதாரணமாக போய் பண்ணால் அந்த பையன் ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறான் சார். ஒரு பத்து நாள் போனால் பத்து லட்ச ரூபா வருது சார். வெளிநாட்டுக்கு போனால் ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கொடுக்குறாங்க சார். அந்த பணத்தை தான் சார் அவன் வெளியில் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கான். அது பூம் ஆகுது சார். அது விளம்பரமாக வரும்போது பெரிய லெவலில் பேசப்படுது. ஒரு ஆட்டோ எவ்வளோ வரப்போகுதுன்றீங்க? ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் மூணு லட்ச ரூபா மேலே வரப்போகிறது வாய்ப்பே கிடையாது. K P Y பாலாவுக்காகவே அந்த பஜாஜ் டீலர் ஆட்டோ டீலர் ஒரு பத்து ஐம்பதாயிரம் ரூபா கம்மியாக தான் கொடுப்பான். ஒரு ஸ்கூட்ரு வாங்க போகிறான், பாலாவுக்காகவே ஒரு பத்தாயிரம் ரூபா கம்மியாக தான் கொடுப்பான். ஒரு தையல் மிஷின் வாங்குறான், பாலாவுக்காகவே ஒரு ஐயாயிரம் ரூபா கம்மியாக தான் கொடுப்பான். பாலாங்கிறது ஒரு வியாபாரி கிடையாது சார். பாலாங்கிறது ஒரு தாய்மை, பாலாங்கிறது ஒரு தந்தை ஸ்தானம், பாலாங்கிறது ஒரு இறை தூதன். நான் சொல்கிறேன், நான் இப்பவும் சொல்கிறேன், இந்த ஊடகம், இந்த காணொலி பேசிக்கொண்டிருக்க இந்த தருவாயில் வரை நான் பாலாவை நேரடியாக சந்தித்ததே இல்லை. ஆனால் அவனை பற்றி ஏ டு இசட் எனக்கு நன்றாகவே தெரியும். பாலாவுடைய உறவு முறைகள், பாலாவுடைய உறவுக்காரர்கள், பாலாவுடைய நெருங்கிய நண்பர்கள், பாலாவுடைய பள்ளி தோழர்கள் எல்லாரும் எனக்கு நன்கு பரிச்சயமானவர்கள். ஆனால் பாலாவை நான் நேரடியாக சந்தித்ததில்லை. அந்த புள்ளைய பார்த்து வன்மமாக கோடி கோடியாக சம்பாதிக்கிறான், லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறான், ஏதோ ஒரு அரசியல் பின்புலத்திற்காக இவன் விதைத்து இவன் மூலியமா விதைச்சிக்கிட்டு இருக்காங்க. வேடிக்கையா இருக்குங்க. நானும் ஒரு நாலஞ்சு படம் எடுத்த ஒரு சாதாரண திரைப்பட இயக்குனர். ஒரு திரைப்படத்தை நாங்கள் கஷ்டப்பட்டு எடுத்து திரையரங்குகள் கிடைக்காம திணறி போன நாட்கள், அந்த நொடிகள்லாம் அது ஒரு மிகப்பெரிய வலியை கொடுக்கும். அந்த படம் ஜெயிக்குதோ தோக்குதோ அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். திரையரங்கு கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு வலி வேதனை நிறைய இருக்கும். அந்த மாதிரி அந்த புள்ள காந்தி கண்ணாடிங்கிற ஒரு திரைப்படத்தில் நடித்து அந்த வெளியில் வந்தப்ப ஒரு சில காணொலி செய்திகள் நான் பார்க்கும்போது வருத்தமாக இருந்தது. திரையரங்குகளே கிடைக்கவில்லை. அதெல்லாம் தாண்டி அந்த பிள்ளைக்கு நிறைய அன்பர்கள் நண்பர்கள் ஊக்குவிச்சு தான் இன்னைக்கு அந்த பையன் அடுத்த ஸ்டெப் அடுத்த ஸ்டெப் போய்கிட்டே இருக்கான். இது போட்டியா பொறாமையெல்லாம் தெரியாதுங்க. இந்த உலகம் ஒரு இயந்திரத்தனமான உலகம். தயவு செஞ்சு சொல்றேன், பாலாவை சந்தேக கண்ணோடு பார்க்காதீங்க. அவன் தவறு செய்திருந்தால் தண்டனைக்குரியவன் தான். தவறே செய்யாமல் நிரபராதியை குற்றவாளியாக பிரகடனப்படுத்துவது எந்த விதத்தில் நியாயம் சார்? ஒரு ஆதாரம், ஒரே ஒரு ஆதாரம் சார். அப்படி வருது, இப்படி வருது, அங்கே வருது, இது வருது சொல்றானுங்களே தவிர ஒரே ஒரு ஆதாரம், ஒரு காணொலி ஆதாரமோ ஆடியோ ஆதாரமோ வீடியோ ஆதாரமோ எழுத்துப்பூர்வமான ஆதாரமோ முன்வைங்க. இன்னைக்கு அரசாங்கம் கண்ணில் விளக்கெண்ணையை ஊற்றிக்கிட்டு ஒவ்வொருத்தனையும் உத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க, யார் எப்போ சிக்குவாங்கன்னு. பாலா உண்மையிலேயே தப்பு பண்ண இருந்தால் ஈஸியாக மாட்டிட்டு போயிடுவான். உண்மையிலேயே அவன் நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கான் ஐயா. நாடாளக்கூடிய ஒரு தகுதி உள்ளவன் தான் Kpy bala. ஆனால் அந்த இடத்துக்கு அரசியலுக்கெல்லாம் அவன் போக விரும்பலை. நான் ஒரு திரைக்கலைஞன், என்னுடைய பணி இதுதான், என்னுடைய போர்வை இதுதான், என்னுடைய பயணம் இதுதான் அப்படின்னு போய்கிட்டு இருக்க ஒரு குழந்தைய பிடிச்சி மஞ்சள் தண்ணி ஊற்றி வேப்பலையை அடித்து சாமியாட வைப்பாங்களா, அந்த மாதிரி அந்த குழந்தைய திணற வச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த ஊடகம். தயவு செஞ்சு KPY பாலாவை உயர்த்திய அதே ஊடகம் KPY bala அப்படிங்கிற ஒரு நல்ல இதயத்தை சுக்குநூறாக உடைக்காதீங்க தயவு செஞ்சு. அந்த குழந்தை எதை பற்றியுமே கவலைப்படல, அடுத்த கட்ட பயணத்துக்கு போயிட்டு தான் இருக்கான். பார்க்குற எங்களை மாதிரி தொலைநோக்கு சிந்தனையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் அத்தனை பேருக்குமே ஒரு வலியும் வேதனையும் அதிகமாக இருக்கிறது. தம்பி KPY bala, உங்கள் அம்மா சாதாரணமாக ஒரு ஃபேன்சி ஸ்டோர் வியாபாரம் செஞ்சு, ஒரு வளையல் வியாபாரம் செஞ்சு தான் உங்களை வளர்த்தாங்க. அடுக்கடுத்து ஒரு பயணத்தின் பொழுது தான் நீங்கள் திரையுலகில் ஒரு முன்மாதிரியாக வந்தீங்க அப்படின்னு நிறைய காணொலியை நான் பார்த்துருக்கேன். என்னுடைய அருமை நண்பரும் திரைப்பட இயக்குனரும் தயாரிப்பாளரும் நடிகருமான சகோதரர் லாரன்ஸ் அவர்கள் கூட ஒரு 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 நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா, டேய் ஹீரோ ஆகணுமா சொல்லு நாளைக்கே அப்படிங்கிற மாதிரி ஒரு உற்சாக டானிக் கொடுக்கும்போது உன் முகத்தில் ஒரு தெளிவு, ஒரு அச்சம் கலந்த பயம், ஒரு சந்தோஷம், ஒரு எழுச்சி, அதை பார்க்கும்போது என்னமோ ஒரு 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 ரெண்டு வயசு குழந்தை ஒரு உற்சாகப்படுத்துமே அந்த மாதிரி இருக்கும் அந்த காணொலி. லாரன்ஸை சொல்லும் போது நீ அப்படி அப்படி கட்டி பிடிச்சி காலை தொட்டு வணங்கி அணை வச்சு ஒரு அரவணைச்சி அந்த நொடி பொழுதிலிருந்து இந்த நொடி வரை நான் உன்னை உன்னிப்பாக பார்த்துக்கிட்டே இருக்கும்போது இன்னைக்கு காந்தி கண்ணாடி மூலியமாக, அந்த திரைப்படம் மூலியமாக நீ ஒரு கதாநாயகனாக திரை சின்ன திரையிலிருந்து பெரிய வெள்ளித்திரைக்கு ஒரு மறு மாறுபட்ட சுழற்சியோடு படு வேகமாக சுனாமியாக நீ எழுச்சி பொங்கும் கதாநாயகனாக வந்திருக்க தம்பி. பொருளாதார ரீதியாக நீங்கள் அந்த திரைப்படம் வெற்றி பெற்றிருக்கோ வெற்றி பெறலையோ அந்த ஒரு வியாபார ரீதியாக நம்ம ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். ஆனால் உன் நல்ல எண்ணத்திற்கு நீ அடுத்த கட்ட ஒரு நகர்வுக்கு நீ போய்கிட்டே இருக்க, ஓகேவா? எந்த ஒரு அரசியல் விமர்சனத்திற்கும் பொறாமை விமர்சனத்திற்கும் நீ செவிசாய்க்காத. உன்னுடைய பயணம் எதுவோ நீ போய்கிட்டே இருக்கு. உலக மக்கள் அனைவருக்கும், முக்கியமாக ஊடகத்தை ரசிக்கும் விமர்சிக்கும் அனைத்து ரசிகர்களையும் நான் விரும்பி கேட்டுக்கிறேன். முக்கியமாக KPY பாலாவுக்குன்னு ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ரசிகர் பட்டாளம் இருக்கும். தயவு செஞ்சு அந்த பிள்ளைக்கு ஒரு உற்சாக டானிக் கொடுங்க. பாலா, திரும்ப சொல்கிறேன், திருடலை, கொள்ளையடிக்கலை, யாரையும் ஏமாத்தலை, எதுவும் பண்ணலை. அவன் ரத்தத்தை, வேர்வையும் ரத்தத்தையும் சிந்தி நடித்து ஓடி ஓடி உழைச்சி அந்த பணத்தை தான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கான், மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கான். தயவு செஞ்சு அதை ஒரு அசிங்கப்படுத்தாதீங்க. பாலா, திரும்ப சொல்கிறேன், இறைவன் உனக்கு துணை இருக்கிறான். இந்த மக்கள், தமிழக மக்கள் உனக்கு துணை இருக்கிறாங்க. உன்னுடைய தன்னம்பிக்கை உனக்கு துணை இருக்கு. நாளை நமதே, நாளை பாலாவுக்கு தான் வெற்றி நமதே அப்படிங்கிற ஒரு சிந்தனையோடு நீ எழுச்சி பயணத்தை மேற்கொள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.